பாய் வணக்கம்.
பாய் இல்லை, ஓ முருகா சொல்லுங்க. அப்பனே முருகா. நான் ஏன் பாயா போகிறேன்? நம்ம தமிழர் இல்லையா?
சரி. ஆமாம், நான் 2 நாளாக உங்கள்கிட்ட ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
நம்ம அப்பனுக்கு அப்பா,
நீங்களும் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறீங்களே.
நம்ம அப்பனுக்கு அப்பா முருகன், உங்களுக்கு அப்பா எனக்கு அப்பா இல்லையா? நம்ம முன்னோர்கள் இல்லையா?
சரி, ஓம் முருகானே இருக்கட்டும். இப்போ நான் வந்து நீங்கள் நம்ம 2 பேரும் பேசுகிறது இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் பாய், அதை நீங்கள் கிளியர் பண்ண முடிஞ்சால் நான் கேட்குறேன்.
சொல்லுங்க.
நீங்கள் பேசுகிறது ரெக்கார்ட் ஆகுது, நான் முதல்ல சொல்லிடுறேன், பேசுகிறது ரெக்கார்ட் ஆகுது.
பாய் பாய் சொல்லாதீங்க.
நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் இதை என்னோடய சேனலில் போடுவேன்.
மாறா போடுங்க. அதாவது மறுபடியும் பாய் பாய் சொல்லாதீங்க, அந்த வார்த்தை அருவருப்பாக இருக்கு.
சரி, ரைட், ஓகே. அது சரி சரி.
பாய்ன்றது
நான் ஏன்னா எனக்கு வந்து இஸ்லாத்தில் நிறையா நண்பர்கள் உண்டு.
பாய்ன்றது தமிழ் மொழி கிடையாது, தமிழ்.
நான் அவங்கள வந்து அப்படியே கூப்பிட்டு பழகிட்டேன்.
சரி சரி.
அது திடீர்னு நீங்கள் மாறினதுனால நான் என்னால் மாற்ற முடியல, அதான் என் சூழ்நிலை. சரி, நான்
நான் உங்களை பார்த்தது என்ன பார்த்தது கிடையாது. என்ன யாரும் பாய் சொல்றது உங்களை?
சரி ரைட்டு, அது இருக்கட்டும். இப்போ நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கிறீங்க?
நான் எந்த பொறுப்பும் கிடையாது.
அடிப்படை தொண்டனாக தான் இருக்கிறீங்க.
அவங்க எப்படி சொல்கிறது, ஒரு சீமானோட பேச்செல்லாம் கேட்டு நம்ம வந்து அதில் ஈர்க்கப்பட்டிருக்கோம்.
ம் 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 ம்
நான் வந்து இந்த இயக்கம் கட்சின்னு இருக்கிறோம் சார்.
ம் ம்
சொல்லுங்கள். அப்புறம் முருகா.
ம் சரி, இருக்கட்டும். இது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஒரு ஊர்வலம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பாஷா.
ஆமாம்.
அந்த ஊர்வலம் நடந்தது வச்சதெல்லாம் இருக்கட்டும், சீமான் அதுக்கு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
எப்படி
அந்த கருத்து சரியா தவறா உங்களுக்கு தெரியாமல் இருக்காது இல்லையா?
இப்போ நான் உங்களை அப்பனே முருகா மாமான்றேன், எந்த வகையில் மாமான்னு சொல்கிறேன்?
ம் ம் யாரை? சீமான மாமன்?
தமிழ் அடிப்படையில் நான் உங்களுக்கு எப்படி சொல்லுவேன்? நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? சரி, நீங்கள் தமிழ் தானே நீங்கள்?
ஆமாம்.
அப்போ தமிழத்தின் அடிப்படையில் நீங்கள் எனக்கு மருமகன் தான், நான் உங்களுக்கு மாமா தான். நம்ம அண்ணன் தம்பி தங்கச்சி பழகு.
அதாவது எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் ரத்த உறவு தான். நம்ம எங்கேயோ நீங்கள் வந்து நான் வந்து இந்துன்றதுனால இங்கே வந்தவனும் கிடையாது, நீங்கள் எங்கேயோ அரபுல இருந்து இங்கே வந்து குதிச்சவரும் கிடையாது.
அந்த வகையில்
எல்லாம் இங்கே இருக்கிறவங்க வழிபாட்டு முறையை மாற்றிக்கிட்டீங்க. நான் அதெல்லாம் நான் மறுக்கலை, நான் அதை நான் இல்லைன்னு சொல்லலை. நான் என்ன கேட்குறேன்னா, கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் கோவை பாஷா அவர்களுடைய மரணத்தை முன்னிட்டு சீமான் வந்து ஒரு அறிக்கை தெரிவிச்சிருக்காரு.
நம்ம தமிழ்
அந்த அறிக்கைக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதான் என் கேள்வி.
என்ன அறிக்கை செஞ்சா சொன்னார் சொல்லுங்கள். என்ன அறிக்கை அது?
ஏன் அந்த அவர் நியூஸில் பேசுனது நீங்கள் கவனிக்கலையா பார்க்கலையான்னு எனக்கு தெரியல. நான் வேணா சொல்கிறேன் கேளுங்க.
அது சொல்லுங்கள்.
அதாவது கோவை பாஷா அவர்களுடைய மரணம் வந்து ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கி, ரெண்டாவது அவர் கடைசி காலகட்டங்களில் தன்னோட பேரம்பேத்திகளோட இருக்குன்னு ஆசைப்பட்டார்.
ம்
அப்பா பாஷான்னு தான் சொன்னார். யாருன்னா சீமான்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி ஆங்கிள் இதை பார்க்குறீங்கன்னு நான் கேட்குறேன்.
நம்ம தமிழர்கள் எப்போதுமே பெரியவங்களா அப்பான்னு சொல்லுவாங்க, சித்தப்பான்னு சொல்லுவாங்க, மாமான்னு சொல்லுவாங்க.
ம் சரி சரி.
நயினார் நாகேந்திர பிஜேபியை அண்ணன் சொல்லுவார்.
இல்லை இல்லை, அது உறவு முறையை வச்சு கூப்பிடுறதுல ஒன்றும் தவறுன்னு நான் சொல்ல வரல.
தமிழர்கள் அப்படிதான், நம்ம தமிழர்கள் அப்படி தான் பேசுவோம்.
வகையில் அப்படி பேசுவோம்.
ம். அந்த வகையில் அவர் அதாவது வயசுக்கு முதியவர்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறது தப்புன்னு நான் சொல்ல வரல.
அது தப்பு.
நான் தப்புன்னு நான் சொல்ல வரல. நான் என்ன கேட்குறேன், அப்போ பாஷாவினுடைய மரணம் உண்மையிலே எல்லாத்துக்குமே வருத்தம் தான் இல்லையா?
அது என்ன நடந்துச்சு நமக்கு தெரியலையே. வீடியோக்கள் பார்த்தா நம்ம சொல்கிறோம். நிறைய வீடியோக்கள் அனுப்புகிறாங்கல்ல.
இல்லை, அதாவது உங்க ஆள் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய மரணம் ரொம்ப வருத்தத்துக்குரியது, கால் நூற்றாண்டுக்கு மேலே சிறையில் வாழ்க்கையை தொலைச்சி தியாகம் பண்ணிட்டாரு அப்படின்னா என்ன தியாகம் பண்ணாரு அதை தான் கேட்கேன்.
அவர் தியாகம் சொல்லியிருக்க மாட்டாங்க.
வேற எப்படி சொன்னார்?
அழிச்சிட்டாரு. அதாவது ஒரு தப்பு செஞ்சாக்கா ஒரு 10 வருஷம் இருக்குது, 20 30 வருஷம் இருந்துட்டாங்க அவங்க.
ம்.
அந்த வகையில் விட்டுருக்கோம்.
சரி, இப்போ நம்ம முருகானே சொல்லுவோம், ஒன்றும் தப்பு இல்லை.
பாய் பாய் சொல்லாதீங்க மேடம்.
அது சரி சரி, முருகானே சொல்கிறேன், அது உங்களுடைய விருப்பத்துக்கு நான் வரேன். ஒரு 58 பேர் இறந்துருக்குறாங்க, 200க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லையா?
ஒரு வீடியோ உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் பார்த்துல நீங்கள். அதாவது குண்டு வச்சவங்க யாருனாக்கா நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
கேளுங்க, அதுக்கு உங்களுக்கு ஆதாரம் அனுப்பிடுறேன் பாருங்கள்.
ம்
எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் தான் பார்த்தது தான் இல்லையா.
ம்
அதாவது 50 வருஷ காலமாக இந்த கம்யூனிஸ்ட்காரனுக்கு ஆர்எஸ்காரனுக்கு எப்போதுமே ஆகாது.
ம்
முட்டை பக்கம் தான் வந்து என்ன கம்யூனிஸ்ட்காரன் இந்து முன்னணிக்கு ஆர்எஸ்எஸ் கொண்டு வைப்பான், இந்து முன்னணி அவங்களுக்கு கொண்டு வைப்பாங்க, ஆர்எஸ்எஸ் கொண்டு வைப்பாங்க, இப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ம் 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 ம்
அப்படியும் ஓடிக்கிறதுனால அந்த என்ன செஞ்சாங்க, அந்த கம்யூனிஸ்ட்காரன் வந்து கூட்டு வச்சதில் அந்த திசையை திருப்பி கருணாநிதி இப்போ பிஜேபியோட கூட்டிட்டு வந்தார்.
ம் ம் ம்
முஸ்லீம்களை திருப்பி விட்டார். அந்த வக்கீல் சொல்லுவார், அந்த வீடியோ அனுப்புகிற பாருங்க.
ம்.
அது இன்னும் சரியாக விசாரணை பண்ணல.
இல்லை, அப்போ வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு தவறான நபருக்கு, குற்றம் செய்யாத நபருக்கு தண்டனை கொடுத்துச்சுன்னு சொல்றீங்களா?
இல்லை, உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, எங்களை வெளியே விட்டுருக்கேன்னு சொல்லிருச்சு.
ம்,
ஆட்சியாளர் தான் விடவே இல்லை. உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு உங்களை வெளியே விட்டுருங்க அப்படின்னு.
புரியுது. ம்.
அப்படின்னு அர்த்தம், தவறு செய்யலன்னு அர்த்தம்.
உச்ச நீதிமன்றம் வெளியே விடுத்துங்கலாம் சொல்லலை பாய். என்னன்னா இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து பிற்காலங்களில் அது ஆயுள் தண்டனையாக கன்வெர்ட் ஆயிட்டு. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இவங்களை வந்து வெளியெல்லாம் விடலை, வெளியே போங்கன்னெலாம் சொல்லலை. ரெண்டாவது இவர் வீட்டில், யார் வீட்டிலன்னா கோவை பாஷா அவருடைய வீட்டில்.
இல்லை, நான் உங்களுக்கு இந்த ஆதாரம் அந்த வீடியோ ஆதாரம் உங்களுக்கு அனுப்பிடுறேன் பாருங்க.
இல்லை இல்லை இல்லை, அதை நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. கோவை பாஷா அவர்களுடைய வீட்டில் இருந்து வெடிமருந்து எடுத்திருக்கிறாங்க.
அதாவது கேளுங்க ஐயா, இல்லை இருங்க,
எடுத்து உச்ச நீதிமன்றத்தில் குற்றம் கன்வெர்ட் ஆயிட்டு குற்றவாளி நிரூபிக்கப்பட்டது.
இல்லை இருங்க அப்படியே முருகா அப்படின்னு சொல்லுங்க.
ம்.
நானும் அந்த தமிழ் நடந்தது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நீங்களாம் நேரில் பார்த்தோமா?
இல்லை இல்லை, அது நம்ம வரலாறு யார் இப்போ கல் தோண்டி மண் தோண்டா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்கிறோம்.
நீங்கள் நேரில் பார்த்தீங்களா?
நம்ம யாரும் நேரில் பார்க்கல, அதை வரலாறு நம்ம படித்து தெரிஞ்சுக்கிறது தான்.
பார்க்கல
சரியா? நான் என்ன சொல்றேன்னா, உச்ச நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட கன்வெர்ட்டான ஒரு நபர்.
பார்க்கல. கேளுங்க,
அப்போ நான் என்ன சொல்றேன், பாஷாவினுடைய மரணத்திற்கு வருந்தக்கூடிய நபர். அப்போ அந்த 58 பேர் மரணத்திற்கு என்ன பதில் சொல்றாரு? அப்போ அந்த 58 பேர் தமிழ் இல்லையா, சிங்களத்து ராணுவர்களா? 200க்கும் மேற்பட்டோர் கைகாலை இழந்திருக்காங்களா?
குண்டு இல்லை, குண்டு வச்ச யார் தெரியல.
அவங்க யாரு? அவங்கெல்லாம் என்னப்பா குண்டு?
எவன் குண்டு வச்சான் தெரியலையே.
குற்றவாளி ஐயோ, அதாவது அல் உமா அமைப்பினுடைய தலைவர் பாஷா வந்து முன் வந்து ஏத்துக்கிட்டது. ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குன்னா அதுக்கு ஒருத்தர் ஏத்துக்கிடுவாங்க இல்லையா, முன்மொழிவாங்க.
அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிடுறேன் பாருங்க. குண்டு வச்சு எவன் தெரியல இது வரைக்கும்.
யூடியூப்ல 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், குற்றம் நிரூபிக்கப்பட்டதா இல்லையா?
நான் எவ்வளோ பொய் கேஸ் போடுறாங்க இருங்க. அப்புறம் பாருங்க, எவ்வளோ பொய் கேஸ் போடுறாங்க இந்தியாவில் பக்கத்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பொய் கேஸு.
ஸோ அப்போ இது வந்து ஒரு பொய் கேஸ் போட்டு ஒரு நிரபராதி உச்சநீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டாருன்னு சொல்றீங்க.
நான் நிரப்பேன்னு சொல்லலை, என்ன நினைச்சு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது.
நீங்க அப்படிதான் நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்றதுடைய மீனிங் அதானே?
வேற பாருங்க, நான் அப்படி சொல்லலையே.
ஆ ஆ ஆ ஆ
நான் சொல்ல புரியுது அவங்களுக்கு? நீங்களும் பார்க்க நானும் பார்க்கல, சரியா? அது பொய் கேஸ் நிறைய போட்டுருக்காங்க தமிழ்நாட்டில். அது இந்தியா முழுவதும் போட்டு தான் இருக்கிறாங்க. அது போட்டு இருக்கலாம்.
அப்ப இது கோவை குண்டு வெடிப்பு வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு.
வேற ஒரு ஆட்சி இருங்க. இப்போ சுபாஷ் சந்திர போஸ் ஐயா இருக்கிறாங்க. அவர் என்ன சொன்னாங்க?
ஆமா.
தீவிரவாதின்னு ஒரு காலத்தில் சொன்னாங்க, பயங்கரவாதின்னு சொன்னாங்களா இல்லையா?
ம்.
சொன்னாங்களா இல்லையா?
சரி, இவர் யாரோட விடுதலைக்காக போராடினாரு?
இன்னைக்கு தியாகின்னு சொன்னாங்களே. அதான் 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 தப்பு.
ஆ
அதாவது நம்ம இஸ்லாம் மார்க்கத்தில் முஸ்லீம் இயக்கம் என்ன அதெல்லாம் வைக்கக்கூடாது.
ஆ.
முஸ்லீம் இயக்கம் முஸ்லீம் கட்சியெலாம் வைக்கக்கூடாது இஸ்லாம் மார்க்கத்தில். நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்துக்கு விரோதமாக வச்சுக்காங்க எல்லாம்.
அதாவது சுபாஷ் சந்திர போஸையும் கோவை பாஷாவையும் ஒன்னா கம்பேர் பண்ணி பேசுறீங்களா? உங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி பாய் இருக்கு?
இல்லை கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க, புரிஞ்சுக்கிறேன். நான் ஏன் கம்பேர் பண்ணி பேசுகிறேன்?
ஆமா, நீங்க அப்படித்தானே சொல்றீங்க.
ஒரு செய்திக்கா
சுபாஷ் சந்திர போஸ் ஒரு நேரத்தில் என்ன சொன்னாங்க? சுபாஷ் சந்திர போஸ் விடுதலைக்காக போராடினாரு. அவரை கொண்டு இவரோட கம்பேர் பண்றீங்க.
இல்லை, ஒரு செய்திக்காக சொன்னாங்க. ஏங்க சுபாஷ் சந்திர எவ்வளோ பெரிய கடலுங்க அவர்லாம்.
இவர் யாருடைய விடுதலைக்காக போராடினார் எனக்கு சொல்லுங்க. கோவை பாஷா யாருடைய விடுதலைக்காக போராடினார்?
அது நீங்கள் அதை நீங்கள் தான் கண்டுபிடிங்க, கண்டுபிடிப்போம், ஆராய்ச்சி பண்ணுவோம், சரியா? ஆட்சி அதிகாரம் நாம் தமிழ் ஆட்சி வரட்டும்.
இது நான் உங்ககிட்ட பிரைவேட்டா கேட்கறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க தான் சீமான் எது செஞ்சாலும் கரெக்டு, சீமானுடைய தீவிர பக்தனா இருக்கீங்க இல்லையா? என்ன என்கிட்ட நீங்க பிரைவேட்டா சேட் பண்றதுனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன். இல்லைன்னா நான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு கண்டிப்பாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்க மாட்டேன்.
இல்லை இல்லை புரிஞ்சுக்கிறேங்க.
எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கணும்.
நாம் இருங்க, நாம் தமிழர் ஆட்சி
சீமான் வந்து கோவை பாஷாவுக்கு ஆதரவு தெரிவிக்காரு, அவருடைய மரணத்துக்கு வருந்துறாருன்னா அப்போ கோவை பாஷாவால் கொலை செய்யப்பட்ட 58 பேர் குடும்பத்துக்கு இவர் என்ன பதில் சொல்றாரு?
அது இது பாருங்க,
200க்கும் மேற்பட்ட குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாருன்றது தான் நான் உங்க மூலியமா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
குண்டு வச்ச
என்கிட்ட சீமான் நம்பர் கிடையாது நேரடியாக பேசுறதுக்கு, அதனால நான் உங்களுக்கு அடித்தேன்.
அந்த குண்டு வச்ச யார் தெரியுமில்லங்க ஐயா?
ம்.
குண்டு வச்ச யார் தெரியுமில்ல? நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. அதே நாம் தமிழர் ஆட்சி அதிகாரம் உண்மையை கண்டுபிடிப்போம்.
உச்ச நீதிமன்றம் ஒருத்தரை குற்றவாளின்னு கிளைம் பண்ணியிருக்கு பாய், கிளைம் பண்ணி தண்டனை கொடுத்துருக்கு. அப்புறம் என்ன யாரும் பார்க்கலன்னு சொல்றீங்க?
பாருங்க
எனக்கு புரியல எனக்கு. அது எப்படி நீங்க ஒரு நபரை கிளைம் பண்ணியிருக்கு, உச்ச நீதிமன்றம் கிளைம் பண்ணியிருக்கு இல்லைன்றீங்க?
இப்போ இல்லை, நான் சொல்கிறது புரியல நினைக்கிறேன். நாம் தமிழர் ஆட்சி இல்லை உண்மை மறுபடியும் பயில மறுபடியும் ஆரம்பத்தில் எடுப்பாங்க.
யா, நீங்க சொல்ற கணக்கு என்ன தெரியுமா? உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தப்பு, அண்ணல் அம்பேத்கர் எழுதின சட்டத்திலே தப்பு இருக்குன்ற மாதிரி நீங்க பேசுறீங்க. உங்க கணக்கு அதுதான், அப்படித்தான் நீங்க சொல்ல வர்றீங்க.
நான் அப்படி சொல்லலையே, நான் அப்படி சொல்லலை.
அது கணக்கா தானே?
நான் சொல்கிறது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆ
நான் அது ஒரு நோக்கத்துக்கு அப்படிலாம் சொல்லலை, புரியுதா சொல்கிறது?
ஆ ஆ
என்ன நடந்துச்சு நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல, சரியா? எல்லாம் இல்லை, இறைவன் அறிவான்.
சரி.
நான் என்ன சொல்றேன்னா அதெல்லாம் ஓரம் கட்டுங்க.
அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் யார் அது அது தமிழர் ஆட்சி வரணும். தமிழருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும்.
அதைத்தான் சொல்லுவேன். தீர விசாரிச்சு, முழுக்க முழுக்க தீர விசாரிச்சு குற்றம் நிரூபிக்கப்பட்ட நபர் தான் கோவை பாஷா.
தமிழை கண்டுபிடிப்பான். அதான்
அதன் அடிப்படையில் தான் தண்டனை கொடுத்தாங்க.
அது இருங்க, தமிழர்கள் கண்டுபிடிப்பாங்க. அதான் ஆட்சியாளர்கள் இருக்காங்களே, பொய் கேஸ் நிறைய போடுவாங்க சார். அது கோர்ட்டு கொண்டு போவாங்க, மிரட்டுவாங்க, இதெல்லாம் இருக்குது. நாம் தமிழர் தமிழர்கள் இருக்காங்க, அறம் சார்ந்து நீதி சொல்லுவாங்க சார். இந்த பாபர் மசூதியில் பாருங்க, நீதி சொன்னாங்க.
நீங்க என்ன பேசினாலும் இதுக்கு வந்து இதை ஏற்றுக்கொள்ற மாதிரியான ஒரு விஷயமா இல்லை.
அதுக்காக
சரிப்பா,
நம்மளாம் மதத்துக்கு அப்பாற்பட்டு இருங்க.
மதத்துக்கு அப்பாற்பட்டாங்க. நானும் நீங்களும் புரியுதா சொல்லிட்டு நம்ம தமிழர்கள் புரியுதா?
நான் அதான் சொல்லுதலாம், மதத்துக்கு அப்பாற்பட்டவன் நான் நடுநிலைவாதின்ற பேர்ல தான் இங்க தப்பு நடக்கு.
எவன் தப்பு செஞ்சாலும் குற்றம்,
புரியுதா? இப்ப
யார் தவறு செஞ்சாலும் குற்றம் குற்றம் தான். யார் கொண்டு வச்சாலும் குற்றம் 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 தப்பு தப்பு தான்.
அதை ஏத்துக்கிட மாட்டேங்கிங்களே.
சரியா?
அதாவது குற்றம் நிரூபிக்கப்படலை, ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்லாம் நீங்க சொல்ல வர்றீங்க.
மர பாருங்க, நானும் பார்க்க நீங்களும் பார்க்கலையே.
யாரோ ஒருத்தர் வச்ச குண்டுக்கு பாசா மேல பழி போட்டான்லாம் சொல்ல வர்றீங்க நீங்க.
இப்போ பிரபாகரன் ஐயாவை இருங்க, ஒரு புனித போராளி பிரபாகரன் ஐயா என்ன சொல்கிறாங்க? தீவிரவாதி பயங்கரவாதி சொல்கிறாங்க. இன்னைக்கு என்ன கேட்காத இன்னைக்கு
எது புனித போரோ? எது புனித போர் பாய்? மனித உயிரை கொன்று குவிப்பது தான் புனித போரா?
ஏங்க அவர் புனித போராளி தாங்க பிரபாகரன். ஏன் யார் பிரபாகரன்?
பாய், பிரபாகரன் இன விடுதலைக்கு போராடினவர்.
யார்? ஒரு காலத்தில் அப்படி சொன்னாங்க.
ஐயோ, நீங்க போட்டு கன்ஃபியூஸ் பண்றீங்க.
ஆமாங்க, நீங்க
மதத்துக்காக மனிதனை கொன்னு குமிக்கிறவனும் பிரபாகரன் ஒன்னாயிர முடியாது. விடுதலைக்காக போராடின சுபாஷ் சந்திர போஸும் கோவை பாஷாவும் ஒன்னாயிர முடியாது.
பிரபாகரன்
இது எந்த கணக்கில் நீங்க எங்க கொண்டு எனக்கு நீங்க பேசுறத வந்து தவறான ஒரு கருத்தை நீங்க பதிவிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை பிரபாகரன் ஒரு செய்தி சொல்லி காமிக்கிறேன். எப்படி பொய் கேஸ் போட்டாங்களோ அதே மாதிரி பொய் கேஸாக இருக்கலாம். நான் நாம் தமிழர் ஆட்சி வந்தோம்னா எல்லாருக்கும் உண்மையை கண்டுபிடிப்போம்.
கோவை பாஷா மேல போட்டது பொய் கேஸ்.
அது பொறுமையா இருக்கு.
பொய் கேஸ் தான் நிரூபிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் போய் நிரூபிக்கப்பட்டு தண்டனை ஆச்சோ.
அப்படி சொல்ல இல்லை இல்லை இப்போ பாஷா மீது பொய் கேஸ் போட்டாங்கன்னு சொல்லல, அது அப்படி சொல்ல நான் புரிஞ்சுக்கிறேங்க.
ஆ ஆ ஆ
நாம் தமிழர் இன்னொரு ஆட்சி வரணும். தமிழர் ஆட்சி வந்து ஆரம்பிச்சாரு சொல்லுவாங்க, தீர்ப்பு சொல்லுவாங்க. அது பொறுமையாக இருங்க.
எப்படி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அடிப்படைவாதிகளுக்கு ஆதரவு, தீவிரவாதிகளுக்கு ஆதரவு.
அந்த ஒரு வருஷம் தானே.
ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு சுடுகாடாயிரும்.
அப்படி சொல்லாதீங்க.
வேற எப்படி சொல்றது?
அதாவது இருங்க, நடந்ததெல்லாம் அவன் மனசு தெரியல.
வேற எப்படி சொல்றது? நீங்க சொல்லுங்க, வேற எப்படி சொல்றது? எந்த மதத்திலும், நான் இஸ்லாத்தை மட்டும் சொல்லல, எந்த மதத்திலும் அடிப்படைவாதி பிரிவினைவாதி நாட்டுக்கு கேடு. இது உண்மையா இல்லையா?
எல்லா மதமும் நல்லதாங்க சொல்லுது. இருங்க, எல்லா மதமும் நல்லதாக சொல்லுது. எவன் நடக்கிறான் அது மாதிரி?
ஆமா, எந்த மதமும் மனித உயிரை கொல்ல சொல்லலையே.
எவன் நடக்கிறது அது? என்ன சொல்லலை. ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க?
அப்போ கொன்ன நபருக்கு ஆதரவு கொடுக்குற நபரும் அதே குற்றம்.
இதை
அவர் என்ன மனநிலையில இருக்காருன்னு நீங்க சொல்லுங்களேன். சீமான் என்ன மனநிலையில இருக்காரு?
அப்போ நான் என்ன கேட்டாக்கா, நீங்கள் 50 ரூபா பேப்பர் எழுதி கொடுப்பீங்களா? உங்களுக்கு யார் சொன்னாங்க குண்டு வச்சாங்க?
ஆ
நீங்களும் பார்க்க நானும் பார்க்கல.
ஆ
அதெல்லாம் என்ன நடந்துச்சு தெரியாது. இல்லை அவனை இறைவன் அறிவான். சரிங்களா? நான் என்ன சொன்னேனாக்கா, இப்படி தான் ஒரு ஆட்சியாளர் போது உங்கள் மேலே பொய் கேஸ் போடுவான்.
சரி பாய். ம் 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 ம்
இன்னொரு ஆட்சி வந்தாங்க உங்களை வந்து என்ன செய்வான், விசாரணை பண்ணி நீங்கள் தீவிரவாதியாக நல்லவன் அடுத்த ஆட்சி சொல்லுவாங்க. அது பொறுமையாக இருங்க.
பொய் கேஸு, அதாவது நம்ம அரசியலமைப்பு சட்டம் தெரியாமல் பேசுறீங்க பாய். 1000 குற்றவாளி தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்றதான் நம்மளுடைய அடிப்படை சிந்தனை.
இப்போ சவுக்கு இருங்க, சவுக்கு சங்கர் என்ன சொன்னாங்க?
ஆ
50 கிலோ கஞ்சா வச்சிருந்தாங்க, இடம் போட்டோம், 50 கிலோ கஞ்சா இருந்துன்னு சொன்னாங்க.
சரி, சவுக்கு சங்கர் மேல குற்றம் நிரூபிக்கப்பட்டதா?
பொய் கேஸ் தானே? எத்தனை கேஸுக்கு போடுங்க?
கோர்ட்ல நிரூபணம் ஆயிட்டா? தண்டனை ஆயிட்டா அவருக்கு?
50 கிலோ
விசாரணை கைதி தான். விசாரணை கைதி வேற, தண்டனை கைதி வேற.
அது மாதிரி நிறைய பொய் கேஸ் போடுறாங்க.
கோவை பாஷா தண்டனை கைதி, சவுக்கு சங்கர் விசாரணை கைதி.
அப்படியே முருகா, அப்படியே முருகா இருங்க, நிறைய பொய் கேஸ் போடுறாங்க.
ஆ ம்
அதனால தமிழர்கள் வந்தால் தான் அறம் சார்ந்து நீதி சொல்லுவாங்க.
ம்
என்ன நீதி சொல்லுவாங்க. சரிங்களா? அவ்வளோதான். ம்
ம் ம் ம் ம் சரி பாய்.
சரிங்க.
ஓ ஆ சரி ரைட்.
அப்புறம் முருகா மறுபடியும் பாய் பாய் சொல்லாதீங்க. அந்த வார்த்தை அருவருப்பா இருக்குது.
சரி சரி ரைட் ஓகே.
பாய்ன்றது சமஸ்கிருத மொழி, அது ஹிந்தி மொழி கூட மொழி அதில் வர்றதில்ல.
சரி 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 சரி.
நம்ம தமிழர் தானே, நம்ம சகோதரன் பேசுவோம், அண்ணன் தம்பிங்க.